Islamic Wonder World.
Surah Ikhlas.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
قل هو الله أحد.
நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே.
الله الصمد.
அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன்.
لم يلد ولم يولد.
அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை.
ولم يكن له كفوا أحد.
அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.